வடமாகாணத்தினை இலங்கை இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்றது இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுகள் இருக்கின்ற போது அங்கு பாடசாலை மாணவி கிஷாந்தி குமாரசாமி இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு வன்முறை கொடுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார் கொலை செய்யப்பட்ட அந்த மாணவியை தேடி மாணவியுடைய தாயும் அவருடைய சகோதரனும் பக்கத்து விட்டு ஒரு சகோதரன் செல்கின்றார்கள் அவர்களும் கொல்லப்படுகின்றார்கள் இந்த கொல்லப்பட்டமை தொடர்பாக வழக்கு தொடர்பு நடக்கின்றது அந்த வழக்கிலே பிரதான சாட்சியாக இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற கோப்ரல் கொடுத்த சாட்சியை அவர் கூறுகின்றார் இந்த செம்மணியிலே நானூறுக்கு அதிக மாணவர்களை கொண்டு நாங்கள் புதைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்றார் நானூறுக்கு அதிகமானவர்கள் இந்த நானூறுக்கு அதிகமானவர்களை பலவந்தமாக பிடித்தது மட்டுமல்ல வன்முறைக்கு உட்படுத்தி கொடுமையாக தாக்கி அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள் புதைக்கப்படுகின்றார்கள் எனவே இந்த சோமரத்ன ராஜபக்ச என்பவர் தெற்கை சேர்ந்தவர் அவர் ஒரு சிங்களவர் அவர் ஒரு இராணுவத்தை சேர்ந்தவர் அது ராணுவத்தில் இருக்கின்ற கோபுராக இருக்கின்றார் அவர் கொடுத்த சாட்சி அன்று சந்திரிக்காவும் அதே போன்று அனரகுமார் விசாரணைக்கையிலார் சேர்ந்து அதனை மூடி விடுகின்றார்கள் மீண்டுமாக இந்த ஜூன் மாதம் அது மீண்டுமாக அங்கு ஒரு கட்டிடம் அமைப்ப அமைப்பதற்காக தோண்டுகின்ற போது அங்கே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன இதுவரை அறுபதுக்கதிகமான மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன அவற்றிலே பால்கொடி மாறாத குழந்தைகளுடைய எச்சம் இருக்கின்றது சிறுவர்களுடைய இருக்கின்றது பெண்களுடைய இருக்கின்றது ஆண்களுடைய விளையாட்டு இவர்களை எல்லாம் பயங்கரவாதியாக்கின்றார் இவர்களை எல்லாம் நாட்டுக்கு எதிரானவர்களாக யார் எனவே இவர்கள் தமிழர்கள் என்று கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் தவிர பயங்கரவாதிகள் என்று மட்டும் கொல்லப்படவில்லை இதைத்தான் கேட்கின்றோம் அங்கு நீதி வேண்டும் அது மட்டுமல்ல இப்போது இருக்கின்ற எந்த ஒரு அரசாங்கமும் நீதியை செய்ய போவதில்லை எங்களுக்கு தெரியும் எனவே சந்திரிகா பண்டா ஒரு சமாதான தூதராக சமாதான புறாவாக காட்சி கொடுத்தவர் ஆனால் யுத்தத்தை முன்னின்று நடத்தி கொலைகளை செய்து கொடுத்தார் அதுக்கு பின்னர் வந்து மஹிந்தையோ அப்படியே இனப்படுகொலை செய்து நடந்திருக்கின்றது அது மட்டுமல்ல ரணில் கோத்தபாய அத்தனை பேருமே இனப்படுகொலை ஆறுகள் எனவே செம்மணி அந்த புதைகொலை என்பது அது இனப்படுகொலையின் சாட்சியாக இருக்கின்றது இந்த இனப்படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டும் நடக்கவில்லை அது தொண்ணூறாம் ஆண்டிலே தொடங்கிவிட்டது அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது எனவே இதற்கு நீதி வேண்டும் என்றால் இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்றால் இவர்கள் ராணுவத்துக்கு பயந்தவர்கள் ராணுவத்தினை பாதுகாப்பில் இருக்கின்றவர்கள் எனவே ராணுவம் செய்தது எங்கள் தெரியும் மாத்தலையிலே ஒரு சமூக புதைகுடி கண்டுபிடிக்கப்பட்டது அது மக்கள் விடுதலை முன்னேறிய உறுப்பினர்களுடைய புதைகுடி அதற்கு நீதி கேட்டு நாங்கள் பாதையில் இருக்கின்றோம் ஆனால் ஜேவிபி வந்து அதற்கு நீதி கேட்கவில்லை இன்றுவரை நீதி கேட்கவில்லை விஜயவீருக்கு நீதி கேட்கவில்லை அவர்களுடைய உறுப்பினர்கள் நீதி கேட்கவில்லை எனவே தங்களுடைய உறுப்பினர்களுக்கு நீதி கேட்காதவர்கள் தமிழ் மக்களுக்காக நீதி கேட்க போகின்றார்களா கூறுகின்றோம் வடகிழக்கில் நடந்தது இனப்பாடுகளை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள் தமிழர்கள் என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டார்கள் என்று கூறுகின்றோம் எனவே தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் முதலால் சுயநிர்மை உணவு உரிமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அந்த சுயநிர்மை உரிமையோடு வடமக்கள் வடகிழக்கு மக்கள் அரசியல் அதிகாரத்தோடு தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு நீதியான அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு கூறுகின்றோம் சர்வதேசம் தலையிட வேண்டும் என்று கூறுகின்றோம்